திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இவற்றின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உம்மைத்துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் பார்க்க போகிறது சுந்தரமூர்த்தி நாயனார், நம்பி ஆரூரன், தம்பிரானுடைய தோழன், ஆலால சுந்தரர்.
நம்பி ஆரூரர், ஆலால சுந்தரர்,
இப்படி அருமையான பெயர் பெற்றவர்.
பேர்
இவருடைய பாடல்கள்லாம் திருப்பாட்டே ஆகும்னு கொடுத்துருக்காரு. கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு பாடலாவது பாடுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அருமையான அவருடைய பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும். அவருடைய பாடல்கள்லாம் நம்ம பாடினோம்னா சுந்தரருடைய பாடலை யார் பாடுறது, யாருக்கோ அவசரமாக பொருள் உதவி தேவை அப்படின்னு சொல்லி அருள்பாலிக்கக்கூடியவர் நம்ம அப்பா. ஆகையினால இந்த பாடலெல்லாம் ஒரு பதிகமாவது மனப்பாடம் பண்ணி பாடு பாருங்க, படிங்க. நம்மளுக்கு நன்மை பயக்குமே தவிர தீமை பயக்காது. இருக்கிற தீமையெல்லாம் ஓடும். அந்த மாதிரி தேவாரம் திருவாசகம்லாம் படிக்கிறவங்க இல்லமும் உள்ளமும் செழிக்கும், நல்லதே நடக்கும். வாங்க இப்போ நாம் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த தேவாரத்தை பாடுவோம்.
ஏழாம் திருமுறை
ஏழாம் திருமுறையில் திருப்புறம்பயம் பண் கொல்லி. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பதிகம் 35.
இது என்ன மாதிரி தேவாரம் திருவாசகம் திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அங்கம் ஓதி ஓர் ஆறை மேற்றளி நின்றும் போந்தும் வந்து இன்னம்பர் தங்கினோமையும் இன்னது என்றிலர் ஈசனார் எழு நெஞ்சமே. கங்குள் ஏமங்கள் கொண்டு தேவர்கள் ஏத்தி வானவர் தாம் தொழும் பொங்கு மால்விடை ஏறி செல்வ புறம்பயம் தொழ போதுமே. பதியும் சுற்றமும் பெற்ற மக்களும் பண்டையார் அலர் பெண்டிரும் நிதியில் இம்மனை வாழும் வாழ்க்கையும் நினைப்பு ஒழிமட நெஞ்சமே.
மதியம் சேர்சடை கங்கையான் இடம் மகிழும் மல்லிகை செண்பகம் புதிய பூ மலர்ந்து எள்ளினாரும் புறம்பயம் தொழ போதுமே. புறம் திரைந்து நரம்பெழுந்து நரைத்து நீ உரையால் தளர்ந்து அறம் புரிந்து நினைப்பது ஆண்மை அரிது காண் இஃது அறியேல். திரம்பியாது எழு நெஞ்சமே சிறு காலை நாம் உருவாணியம் புறம்பயத்து உரை பூதநாதன் புறம்பயம் தொழ போதுமே. குற்று ஒருவரை கூரை கொண்டு கொலைகள் சூழ்ந்த களவு எலாம் செற்று ஒருவரை செய்த தீமைகள் இம்மையே வரும் திண்ணமே. மற்ற ஒருவரை பற்று இலேன் மறவாது எழு மட நெஞ்சமே புற்று அரவு உடை பெற்றம் ஏறி புறம்பயம் தொழ போதுமே. கள்ளினி செய்த தீமை உள்ளன பாவமும் பறையும்படி தெல்லிதாயெழும் நெஞ்சமே செங்கன் சேவுடை சிவலோகன் ஊர். துள்ளி வெள்இள வாழை பாய்வயல் தோன்று தாமரை பூக்கள் மேல் புள்ளி நல்லிகள் பள்ளி கொள்ளும் புறம்பயம் தொழ போதுமே. படையலாம் பகடு ஆற ஆளிலும் பௌவம் சூழ்ந்து அரசு ஆளிலும் கடையலாம் பிணை தேரை வாழ் கவலாது எழு மட நெஞ்சமே. மடையலாம் கழுநீர் மலர்ந்து மருங்கு எலாம் கரும்பு ஆடத்தேன் புடையலாம் மணம் நாறும் சோலை புறம்பயம் தொழ போதுமே. முன்னை செய்வினை இம்மையில் வந்து மூடும் ஆதலின் முன்னமே என்னை தியக்காது எழும் மட நெஞ்சமே எந்தை தந்தை ஊர்.
தங்கமூர் காலமெல்லாம்.
அன்னச் சேவலோடு ஊடிப் பேடைகள் கூடிச் சேரும் அணி பொழில் புன்னை கன்னிகள் அக்கு அரும்பு புறம்பயம் தொழ போதுமே. மலம் எலாம் அரும் இம்மையே மறுமைக்கும் வல்வினை சார்கிலா சலம் எலாம் ஒழி நெஞ்சமே எங்கள் சங்கரன் வந்து தங்கும் ஊர் களம் எலாம் கடல் மண்டு காவிரி நங்கை ஆடிய கங்கை நீர் புலம் எலாம் மண்டி பொன் விளைக்கும் புறம்பயம் தொழப்போதுமே. பண்டு அரியன செய்த தீமையும் பாவமும் பறையும் படி கண்டு அரியன கேட்டியேல்
பாவம் பறையும் கவலார்
கவலாது எழு மட நெஞ்சமே. தொண்டு அரியன பாடி துள்ளி நின்று ஆடி வானவர் தாம் தொழும் புண்டரீகம் மலரும் பொய்கை புறம்பயம் தொழ போதுமே. துஞ்சியும் பிறந்தும் சிறந்தும் துயக்கராது மயக்கு இவை அஞ்சி ஊரான் திருப்புறம்பயத்து அப்பனை தமிழ் சீரினால் நெஞ்சினாலே புறம்பயம் தொழுது உய்தும் என்று நினைத்தனை. வஞ்சியாது உரை செய்ய வல்லவர் வல்லவான் உலகு ஆள்வரே. வஞ்சியாது உரை செய்ய வல்லவர் வல்லவான் உலகு ஆள்வரே. எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? எப்படி சிவபெருமான இந்த பாட்டுக்கு அவர் மயங்காமல் இருப்பாரா? என்ன அருமையாக பாடுறார் பாருங்க. சுவாமி சாட்சி வரதேஸ்வரர், அம்பாள் கரும்படு சொல்லம்மை.
சிவசேகர்
அந்த அம்மாவோட சொல்லு அப்படி கரும்பு போல் இனிப்பாக இருக்கும் போலகுது அப்படி சொல்கிறாரு அவர்.
இனிக்கும் சொல்லு
சாட்சி வரதேஸ்வரர். எவ்வளோ இந்த மாதிரி பாடினா எங்கள் அப்பா என்ன பொருளை கொட்டி கொடுக்காம என்ன பண்ணுவார்?
சாட்சி
நீ பாடினா மட்டும் போரும்பா நீ. இப்படி ஒரு அருமையான இப்படி அவர் பாட பாட யாருக்கு தான் கேட்கறதுக்கு கசப்பாக இருக்கும். அதனால தான் சுந்தரா பாடு சுந்தரா பாடுன்னு அவர் பின்னாலேயே சுற்றுறார்.
பாடு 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 நீ
நீ எங்கெல்லாம் போறியோ நான் வரேன், பாடு பாடு பாடுன்னு. இந்த மாதிரி இனிமை நிறைந்த ஒவ்வொரு வரியும் எப்படி ஒரு அழுத்தம் திருத்தம் பாருங்க. குற்று ஒருவரை ஒருவரைன்றதில் ஒருவரை கூரை கொண்டு கொலைகள் சூழ்ந்த களவு எல்லாம் செற்று ஒருவரை செய்த தீமைகள் இம்மையே வரும் திண்ணமே. மற்ற ஒருவரை பற்று இலேன் மறவாது எழு மட நெஞ்சமே. புற்று அரவு உடை பெற்றம் ஏறி புறம்பயம் தொழ போதுமே அப்படின்னு அழகாக பாடுறார். பதியும் சுற்றமும் பெற்ற மக்களும் பண்டையார் அலர் பெண்டிரும் நிதியில் இம்மனை வாழும் வாழ்க்கையும் நினைப்பு ஒழி மட நெஞ்சமே.
இந்த பணம் பொருள் சொந்தம் பந்தம்னு இப்படி இருக்கிற இந்த நினப்பெல்லாம் ஒழிச்சு என்னுடைய இந்த நெஞ்சத்தை சீர்படுத்துங்க. நினைப்பு ஒழி மட நெஞ்சமே சிவபெருமான் மதியம் சேர் சடை கங்கையான் இடம் மகிழும் மல்லிகை செண்பகம் புதிய பூ மலர்ந்து எள்ளி நாரும் புறம்பயம் தொழ போதுமே. அந்த சிவபெருமானை போய் தொழுதா போருமே. இந்த இந்த மனசை இந்த நெஞ்சை அந்த இதையெல்லாம் மறக்க வைங்க அப்படின்றாரு. அருமை. ஒவ்வொரு வரியும் எதையும் நம்மளால் விட்டு சொல்லவே முடியல, அப்படி இருக்குது. எல்லா பாடல்களும் பாடுங்க, கேளுங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை கண்ணை மூடிக்கின்னு கேளுங்க, நம்மளுக்கு நல்ல அர்த்தம் விளங்கும். அருமையான தமிழில் கொடுத்துருக்காரு. புறம் திரைந்து நரம்பு எழுந்து நரைத்து நீ உரையால் தளர்ந்து அறம் புரிந்து நினைப்பது ஆண்மை. எல்லாம் போய் பணம் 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 நம்ம உழைச்சி எல்லாம் முடிச்சுட்டு நம்ம நாடி நரம்பெல்லாம் தளர்ந்த பிறகு எனக்கு இப்போ தான் சிவபெருமான் மேலே பக்தி வந்துக்குதுன்னு சொன்னால் தப்பு. அரியேல் நிரம்பியாது எழு நெஞ்சமே சிறுகாலை நாம் உருவாணியம் புறம்பயத்து உரை பூதநாதன் புறம்பயம் தொழ போதுமே. அந்த சிவபெருமானை தொழ எல்லாம் நல்லதே நடக்கும். சீக்கிரமாக கும்பிடுங்க, சிவபெருமானை நினைங்க அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் அருமையாக பாருங்க. அவர் கைலாயத்தை அப்படியே கைலாயத்தை மாப்பிள்ளை கோலத்திலேயே இருக்கணும்னு அவர் ஆண்டு கொண்டது அப்படியே மாப்பிள்ளை கோலத்திலேயே இருப்பார் எந்நேரமும்.
இருப்பார் எந்நேரம்.
ஏன்னா தடுத்தாட்கொண்டார் இல்லையா, மாப்பிள்ளை கோலத்திலேருந்து அவரை கூட்டிகின்னு வந்துட்டார் கல்யாணம் ஆக விடாமல்.
18 வயசு
அதனால் நீ எப்பயும் மாப்பிள்ளை கோலத்திலேயே இருக்கணும் அப்படின்னுட்டார்.
எப்பொழுதும் கலை
ஆகையினால அருமையான இந்த சுந்தரருடைய பாடல்கள்லாம் பாடி நமக்கு என்னெல்லாம் நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதையெல்லாம் மனசில் நினச்சிக்கின்னு உட்காந்து தேவாரம் திருவாசகம் பாடுங்க. சிவபெருமான் நம்ம பக்கத்திலே வந்து உட்காந்துருப்பார். திருவாசகம் பாடினா மடியில் உட்காந்துருப்பார், தேவாரம் பாடினா நம்மக்கிட்டேயே உட்காந்துன்னு கேட்பார். நம்மளுடைய தரித்திர நிலையெல்லாம் ஓட்டுவார். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.